வந்து இயற்பியல் கொள்கையை நாம் கொண்டு சேர்த்தணும். அதுதான் தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய இயற்பியல் கொள்கைகள் என்ன, அல்லது இயற்பியல் அடிப்படையில தொல்காப்பிய இலக்கணத்தை நாம் எப்படி அணுகப் போகிறோம் என்பது முக்கியம். இப்ப பாருங்க, அவர் வந்து உயிர்மெய் என்று சார்புன்னு பண்ணார். அது வந்து இயக்க அடிப்படையில் சொல்லப்பட்டது. ஆனால் குறில் நெடில் என்கின்ற பாகுபாடு சார்த்தி அளத்தல் முறையில மாத்திரையில சொல்லப்பட்டது, ஒலி அளவுல சொல்லப்பட்டது. ஆகவே இது மாதிரி ஒவ்வொன்றையும் நாம் வாய்பாடுகளாக அறிவியல் பூர்வமாக மாற்ற கடமைப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரிதான் எல்லாத்துலயும் அளவு, புணர்ச்சி எல்லாத்துலயும். அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அவருக்கு Tamil தெரியாது, தயவுசெய்து நான் ஆங்கிலம் பேசுறத நினைச்சுக்காதீங்க. அவருக்கு Tamil தெரியாதனால நான் நெக்ஸ்ட்னு சொல்றேன். சொல்லதிகாரத்தில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இது நிறைய பேசியாச்சு நான் சொன்ன மாதிரி, அதனால இதை விட்டுட்டு நான் போறேன், காலம் கருதி மன்னிக்கணும். அடுத்து நெக்ஸ்ட் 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 ஆஹ் இதுதான் நான் வலியுறுத்துகின்ற கருத்து. இலக்கண கருத்துருவாக்கத்தின் அடிப்படையிலான மொழி பொருண்மை. மொழி பொருண்மைக்கு ஆங்கிலத்துல செமான்டிக்ஸ்னு பேருங்கய்யா. பொருண்மை இதுவரை மொழியியலாளரால் ஆராய்ந்து வரையறுக்கப்படவில்லை. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய செமான்டிக்ஸ் பேசக்கூடிய, செமான்டிக்ஸ் சொல்லக்கூடிய செமான்டிஷியன்ஸ், அந்த பொருண்மையியலாளர்கள் இந்த பகுதியை தொடவே இல்லை. தொடாதது அவங்களுடைய குறையில்லை. இப்படி ஒண்ணு உலகத்துல இருக்குதுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அதை நாம் கொடுக்க முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். இலக்கணம் சொற்பொருண்மையிலிருந்து வேறுபட்ட மொழி பொருண்மை அமைப்பிற்கு ஒரு கட்டமைப்பினை தொல்காப்பியர் பொருளதிகாரத்தில் வகுத்துள்ளார். பொருளதிகாரத்தில் அவர் திட்டமான ஒரு வடிவமைப்பை கொடுத்திருக்கிறார். அதை அறிவியலாக்குகின்ற முயற்சியில் தான் இந்த கட்டுரை அமைக்கின்றிருக்கிறார். அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஆ இது மொழி பொருண்மையியல் வளர்ச்சிக்கு நாம் அப்படி உருவாக்கினால், ஒரு ஃபார்முலாஸை உருவாக்கி கொடுத்தால், இது உலக மொழி பொருண்மையியல் வளர்ச்சிக்கு தொல்காப்பியத்தின், தொல்காப்பியம் மட்டுமல்ல, பின்னால வந்த அனைவருடைய இலக்கண மரபின் கொடையாய் அமையும். இதற்கு உரையாசிரியர்களும் நமக்கு மிகுந்த துணையாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த இலக்கிய பொருண்மை, லிட்ரரி செமான்டிக்ஸ் என்பது உலக நாடுகளில் இன்னும் வளரவில்லை. வளராததற்கு காரணம் அவர்களுடைய மொழியில் அது இல்லை. அது நம்மிடம் மட்டும்தான் இருக்கிறது. நாம் அதை பத்திரமாக பூட்டி வைத்திருக்கிறோம். அதை எடுத்து மற்றவர்களுக்கு காட்டினால் அது நமக்கு மட்டும் பெருமை அல்ல, உலகத்துக்கே ஒரு அறிவு கொடையாக, ஒரு மொழி கொடையாக இருக்கும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
வகையில் பொருள் ஆழத்தோட அவர் நல்ல கருத்துக்களை பாரா நீங்கள் எல்லாம் பாராட்டுகின்ற வகையில் சொல்லிவிட்டார். அவ்வளவுதான் என்ற கருத்து.
Tamil மிகவும் தொன்மையான மொழி. இந்த மொழி முதலில் இலக்கியம் தோன்றியதா, இலக்கியத்திற்கு பின்பு இலக்கணம் தோன்றியதா, இலக்கிய இலக்கியத்தை தோற்றுவித்தவர்கள் இலக்கணம் அறிந்து தோற்றுவித்தார்களா என்பதை விளக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இலக்கியம் கண்டு அதற்கு இலக்கணம் என்பது பொதுவான இருக்கிறது. ஆனால் நீங்க சொல்றது இன்னும் கொஞ்சம் ஆழமான கருத்து. இப்போ இலக்கணம் தெரியாதவன் எப்படி இங்க இலக்கியம் எழுதுனா? அதுதான் நாம் என்ன சொல்றோம்னா வாய்மொழி இலக்கியம் என்று சொல்கிறோம். ஃபோக் சாங்ஸ் இல்லைங்களா? வாய்மொழி இலக்கியம். இன்றைக்கும் நாங்க மொழியில ஏற்றுக்கொள்ள இருக்கிற எல்லாரும் உலகத்துல ஏற்றுக்கொண்ட கருத்து, இலக்கணம் தெரியாதவர்கள் அருமையாக Tamil பேசுகிறார்கள், எழுதுகிறார். எழுதுறது கூட கொஞ்சம் சிரமமா இருக்கலாம், பேசுகிறாரு. அம்மா அப்பா இங்க வா அங்க போ அப்படிங்கிறலாம் பேசுகிறார். ஆகவே இது வந்து எப்படி வருதுன்னு சொன்னா அதுக்கு தான் அதுக்கு தாய்மொழின்னு பேர் வந்தது. கருவாக இருக்கின்ற போதே நாம் மொழியை கற்றுக்கொண்டோம். எனக்கு வயது முப்பத்தைந்து என்றால் என்னுடைய மொழிக்கே நான் என்னுடைய மொழி அறிவுக்கு வயது முப்பத்தி ஐந்தரை. ஆறு மா நாலு மாச குழந்தையாக இருக்கும்போதே கற்றுக்கொள்கிற மொழியில் பேராசிரியர்கள் இருக்கிறாங்க. ஆகவே இந்த இலக்கணம் என்பது பள்ளிகளில் படிப்பதல்ல, கல்லூரிகளில் ஆராய்ச்சி செய்வதல்ல, இயல்பாக எல்லா மனிதர்களுக்கும் அமைந்திருக்கிற ஒரு கொடை, இயற்கை கொடை
அதுல இலக்கணம் பொதுவாக அமைந்திருக்கு.
அமைந்திருக்கிறது.
அதுலேருந்து
அது வரையறுத்த ஒரு இலக்கணத்தை நாம் பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்கிறோம்.
அந்த இலக்க இலக்கியங்கிற பூங்காவில் எடுக்கப்பட்ட தேன் தான் இலக்கணம்.
இலக்கணம்
அதனால இலக்கியம் படைத்தவர்களும் இலக்கணம் தெரிந்திருக்கிறாங்களோ தெரிஞ்சிருக்கல, அது ஒரு இலக்கியத்திலேருந்து தான் இலக்கணம் வந்திருக்கு.
இலக்கணம் தெரிந்து கொண்டு படைப்பது என்பது செயற்கை முயற்சி. தெரியாமலும் இலக்கணம் தெரியாமலும் இயற்கையாக பாடலாம். அம்மா நீ நல்லவங்கன்னு சொல்றதுக்கு எதுக்குங்க இலக்கணம் வேணும்? அதுதான் பாடணும். நன்றி நன்றி, மன்னிக்கணும். ஒரே பொருண்மை என்று சொன்னால் ஒரு கவிஞர் அல்லது ஒரு பேச்சாளர் அல்லது ஒரு படைப்பாளர், இவர் என்ன கருத்தை கொண்டு அந்த தொடரையோ அந்த சொல்லையோ அந்த செய்யுளையோ உருவாக்கினாரோ அதே கருத்தை பெறுகின்ற முயற்சிக்கு பேர் தான் பொருண்மையியல். இப்ப திருவள்ளுவர் நான் சொன்ன மாதிரி பாருங்க, இப்போ வையத்துள்
அந்த மாதிரி விளக்கம் தெரியும்.
பொருள் உள்ள தன்மை என்பதின் சுருக்கம்தான் பொருண்மை. அந்த தொடர்ல இருக்கிற பொருள் உள்ள தன்மை முயற்சி தான் பொருண்மை.
பொருளை அறிகின்ற முயற்சி பொருண்மை. நல்ல நல்ல இது
வேறு ஏனைய பதங்கள் ஏதாச்சும் இருக்கா? ஏன்னா பொருண்மைவாதம்
பொருள் தான் ஐயா, பொருள். நீங்க வந்து ஒரு சொல்லுக்கு வேற அர்த்தம் இருக்கிறனால அதை பயன்படுத்த கூடாது வேணாம்.
நீங்க பொருண்மைவாதம் குறித்து இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லா இதுகளையும் பொருண்மை குறித்து போயிட்டு இருக்கு. அப்ப பொருண்மைனா என்னன்றதுக்கு எளிமையான பதங்கள். பொருண்மைவாதம்ங்கிறது வந்து ஒரு ஒரு கோட்பாட்டை உருவாக்குறதா பேசுறீங்க.
சரி சரி சரி
அப்ப அதுல இருந்தா நீங்க அடுத்த இடத்துக்கு நகர முடியும்.
சரி, ரொம்ப நல்லது. இங்கு பொருண்மை என்பது ஒரு இலக்கண மொழியியல் கலைச்சொல்லாக பயன்படுத்தப்படுகிறது. ஒரு சிறந்த ஒரு சிறப்பான பொருளை உள்ளடக்கிய ஒரு இலக்கண கலைச்சொல்லாக பயன்படுத்தப்படுகிறது. நீங்க சொல்ற சொற்கள் எல்லாம் இலக்கியத்திலும் பல இடங்களிலும் பொது சொல்லாகவோ அல்லது திறனாய்வு சொற்களாகவோ பயன்படுகின்ற சொற்கள். இப்ப என்ன பொருண்மையில இவர் பேசுகிறார் என்றார், ஆனால் இங்கு அது ஒரு கலைச்சொல்லாக பயன்படுத்தப்படுகிறது. செமான்டிக்ஸ் என்பதனுடைய தமிழாக்க சொல்லாக பயன்படுகிறது.
சொல்லுதானா வேற ஏனைய சொற்கள் இருக்கான்னு கேட்கிறேன்.
தேவையில்லை, தேவையில்லை,
தேவையில்லை இல்லை, இருக்கா என்பது மூணுல இருந்து நான்கு லட்சம் வார்த்தைகள் வரை இருக்கு இருக்கு இதுவரை.
இல்ல இதுவரைக்கும் யாரும் பயன்படுத்தல, பயன்படுத்தலையா?
அது இல்லாம இருந்து போயிருச்சு.
இப்ப இருக்கிற அந்த ஒற்றை சொல்லுக்கு வேறு புதிய சொற்கள் இருக்கா? நான் அறியாத குறித்து ஆய்வு செய்யற பட்சத்துல
இல்ல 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 இது வந்து தொல்காப்பியனுடைய சொல்லுது. சொன்மை தெரிதலும் பொருண்மை தெரிதலும் சொல்லினாகும் என்மனார் புலவர். அப்ப பொருண்மை என்கிற செமான்டிக்ஸ்ங்கிற பொருளை தொல்காப்பியத்திலேயே வந்திருக்கிறது.
இந்த பொருண்மை வாதத்தை நாம தான் உருவாக்கி இருக்கோமா, வேற்று நாட்டு ஆட்கள் யாராச்சும் உருவாக்கிருக்காங்களா இந்த கோட்பாடு?
இந்த கோட்பாடுகள் எழுத்து சொல் இலக்கணங்களுக்கு விரிவாக வந்திருக்கின்றன. அதெல்லாம் இன்னும் பெரும்பாலான கோட்பாடுகள் தமிழுக்கு அறிமுகமே ஆகவில்லை.
வணக்கம் கலைஞர் நீங்களா?
ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது. ஆனால் பொருளதிகார பொருண்மையை உருவாக்கக்கூடிய ஆற்றல் Tamil தெரிந்தவர்களுக்கு தான் முடியும், வேற எங்கேயும் இல்ல.
யார்? முதல் என்றால் சரியான நேரம் ஆரம்பித்தால் நல்லது.
உங்களுடைய கட்டுரை வாசிப்புல நீங்க சொன்னீங்க, இந்த அகம்பொருள்ன்ற இந்த விஷயம் வந்துட்டு உலக மொழிகள்ல வேற எங்கேயுமே
சொல்லுங்கள் தயவு. சொல்லுங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
இல்ல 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 இல்ல.
அப்படின்னு சொன்னீங்க. உலக மொழிகள் எத்தனை உங்களுக்கு தெரியும், எத்தனை இலக்கியத்தை நீங்க படிச்சிருக்கீங்க, அதுல எப்படி இல்லைன்றதை வந்துட்டு நீங்க எப்படி அதுக்கு ஒரு முடிவு
உங்களுடைய கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் பல மொழிகள் தெரிந்த ஆராய்ச்சி அறிஞர்களுடைய கருத்துக்களை படித்து தெரிந்து கொண்டேன்.
எந்த அறிஞர், எந்த புத்தகத்தில்?
கா பாலசுப்ரமணியன் நான் என்னுடைய பின்னிணைப்பில் கொடுத்திருக்கிறேன். ஐயா நீங்க கேட்கற நியாயம் தான். துணைநூறு பட்டியல்ல என்னுடைய பின்னிணைப்பில் கொடுத்திருக்கிறேன். கா பாலசுப்ரமணியன் என்கிற அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியர், இந்தியாவிலேயே பெரிய செமான்டிக்ஸ் என்று லிங்குஸ்டிக்ஸ் வேர்ல்டுல ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். அவர் சொன்ன கருத்துக்கள் நான் என்னுடைய பின்னிணைப்பில் கொடுத்திருக்கிறேன். துணைநூறு பட்டியலை தயவு செஞ்சு பாருங்க.
நேரம் அடுத்த.
முடிஞ்சிருச்சுல.
நன்றி.